அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுடைய பல்வேறு உரைகளில் இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள், அது மட்டுமல்லாமல் இந்த ஜக்காத் இதெல்லாம் வந்து ஒன்று திரட்டு, அது மட்டுமல்லாமல் பல்வேறு இஸ்லாமிய சட்டங்களை வந்து அமல்படுத்துவதற்கு இஸ்லாமிய அரசாங்கம் வேண்டும் என்று சொல்லி வருகிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாமிய அரசாங்கம் Islam த்தில் எந்த நிலையில் உள்ளது? அதாவது கடமையான விஷயமா அல்லது சுன்னத்தான விஷயமா, எந்த நிலையில் இருக்குது? Thowheedh ஜமாத் இதனுடைய நிலைப்பாடு என்ன?
அதாவது Islam த்தை பொறுத்த வரைக்கும்ங்க, ஒரு தனி மனிதன் தன்னளவுக்கு Islam த்தை கடைபிடிப்பதற்கு ஒரு அரசு தேவையில்லை. நம்ம தொழுகிறதுக்கு ஒரு அரசாங்கம் வேணுமா? நம்மளா தொழுதுட்டு போயிடலாம். நம்ம நோன்பு வைக்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட் இருந்தா தான் நமக்கு நோன்பு வைக்க முடியும்னு சொல்ல முடியுமா? அது சொல்ல முடியாது. தன் அளவுக்கு அவன் தொழுக, நோன்பு வைக்க, தஸ்பீ செய்ய, திக்ர் செய்ய, பொய் சொல்லாமல் இருக்க, கோல் சொல்லாமல் இருக்க, புறம் சொல்லாமல் இருக்க, கல்யாணம் பண்ண, வட்டி வாங்காம இருக்க, வரதட்சணை வாங்காம இருக்க, இதுக்கெல்லாம் வந்து எது தேவையில்லை? ஒரு அரசாங்கம் தேவையே கிடையாது. ஒரு மனிதன் முஸ்லீமாக உலகத்தில் வாழ்வதற்கும் ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு அரசாங்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து அவனுடைய கூட்டு வாழ்க்கைக்கு ஒரு அரசாங்கம் தேவைப்படும். என்ன கூட்டு வாழ்க்கை? ஒருத்தன் திருடிடுறான், அவனை என்ன செய்யறது? என்ன செஞ்சா அது அவனுக்குரிய சரியான தண்டனையா இருக்கும்? என்ன செஞ்சா சமூகத்துல திருட்டு குறையும்? என்ன செஞ்சா அதை திருட்டை தடுக்க முடியும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி ஒரு தண்டனை கொடுக்கணும்னு வரும் பொழுது அப்ப ஒரு அரசு தேவைப்படுது. அரசு எப்ப தேவைப்படுது? குற்றவியல் சட்டங்கள் ஒருத்தனால் ஒருத்தன் பாதிக்கப்படக்கூடிய சட்டங்கள்ல அப்ப ஒரு அரசாங்கம் போர்ஸ் பண்ணி தான் என்ன செய்ய முடியும்? மரண தண்டனை கொடுக்க முடியும், கையை வெட்ட முடியும். இது மாதிரி கம்பல் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. அதுக்கு ஒரு அரசாங்கம் இருந்தா தான் சாத்தியப்படும். Quran ல வந்து அப்படி சட்டம் இருக்கு, இப்படி சட்டம் இருக்கிறது. எப்படி இருக்கு? திருடினால் கையை வெட்டுங்கள் என்றும் சட்டம் இருக்கிறது, தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று சட்டமும் இருக்கிறது. தொழுகை நிலைநாட்டுங்கள்ங்கிற சட்டத்தை எங்க இருந்தும் நீங்கள் நிலைநாட்டலாம். திருடினால் கையை வெட்டுங்கள் என்பதை உங்க தெருவில் ஒருத்தர் திருடணும்னு பிடிச்சி கையை வச்சு கையை வெட்ட முடியுமா? உங்களை வெட்டிட்டு போயிருவாங்க, உள்ள கொண்டே தள்ளிடுவான். வழங்குதா? அப்ப திருடினால் கையை வெட்டுங்கள் என்பது எல்லாரும் செய்ய முடியாது. திருடினால் கையை வெட்டுங்கள்ங்கிற அந்த கட்டளை உங்களுக்கு உள்ளது கிடையாது, எனக்கு உள்ளது கிடையாது. யாரு கையில அல்ல அதிகாரத்தை கொடுக்கிறான் அவனுக்குரியது. ஆட்சியில் உள்ளவன் தான் வெட்ட முடியும். மரண தண்டனை கொடுங்கன்னா நீங்களா மரண தண்டனை கொடுத்துருவீங்களா? ஒருத்தன் உங்களை கொண்டு போயிட்டா நீங்க அவனை வெட்டி போய் நீங்க கொலை பண்ணிடலாமா? அவனுக்கு கொலைக்கு கொலை என்பதை யார் செய்யணும்? ஒரு கவர்மெண்ட் செய்யணும். அப்ப அந்த கவர்மெண்ட் வந்து Islam, அந்த இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு அமைந்த ஒரு கவர்மெண்ட் இருந்தால் அதை என்ன செய்யணும்? அமுல்படுத்தி ஆகணும். இஸ்லாமிய அடிப்படையில் நம்ம கிட்ட ஒரு அல்லாஹ் ஒரு ஆட்சி அதிகாரத்தை தந்தானேயானால் திருடினவனு கையை வெட்டுங்க, கொலைக்கு கொலை கொடுங்க, கண்ணுக்கு கண்ணை நோண்டுங்க, பல்ல உடைச்சா பல்ல உடைங்க அவனுக்கு அரசாங்கத்தின் மூலமா. அப்பதான் அடுத்தவன் பல்ல உடைக்க மாட்டான். இது வந்து ஆட்சியாளர்களுக்கு உள்ள கட்டளைன்னு சிலது இருக்கிறது.
அதே நேரத்தில் வந்து இதை செய்யறதுக்காக வேண்டி ஒரு ஆட்சியை உருவாக்குவதுதான் Islam த்தினுடைய லட்சியம் அப்படின்னு எங்காவது சொல்லப்பட்டிருக்கான்னா கிடையவே கிடையாது. நபிமார்கள்ல ஒரு நபி கூட அவங்களுடைய பிரச்சாரத்தின் போது நாங்கள் இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்குவதற்காக வந்திருக்கிறோம் என்று சொன்னதே கிடையாது. அல்லாஹ்வுடைய ஆட்சியை உருவாக்க வந்திருக்கிறோம் என்று சொன்னதே கிடையாது. ஒரு Quran வசனம் அந்த கருத்தில் கிடையாது. ஒரு நபி மொழி அந்த கருத்தில் கிடையாது. சும்மா பயான்கள்ல நம்ம ஆளுக்க பேசின பேச்சினால வேண்டாம் உங்களுக்கு அந்த கருத்து காதுல கேட்டு கேட்டு என்ன செய்யும், எப்படியும் நாம் இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்கி ஆக வேண்டும், அல்லாஹ்வுடைய ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் Bayan ல இவங்களா விட்டு சொல்லியிருப்பாங்க. அதனால உங்களுக்கு அந்த காதுல அது பதிஞ்சிருக்கலாமே தவிர Quran ல எந்த ஒரு நபியாவது இப்ராஹிம் நபியோ இஸ்மாயில் நபியோ லூத் நபியோ மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணும் பொழுது நாங்கள் எல்லாம் இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்குவதற்கு வந்திருக்கணும்னு சொன்னாங்களா? அப்படி சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா சொன்னாங்களா? அவங்களும் சொல்லல. அது அவங்க என்ன சொன்னாங்க? நபிமார்களுடைய வேலை என்னவா இருந்தது என்றால், அல்லாஹ் மட்டும் வணங்குங்க, என்ன தலைவனா ஏத்துக்கிறங்க, என் வழிகாட்டுதல் படி உங்க வாழ்க்கை அமைச்சுக்கிறங்க, இதன் பக்கம் மக்கள் அழைச்சாங்க. இந்த உலகத்தை விட மறுமை சிறந்தது என்பதன் பக்கம் மக்கள் அழைச்சாங்க. அழைக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய எண்ணிக்கை கம்மியா இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து ஒண்ணும் செய்ய முடியாம இருந்தாங்க. இதை ஏற்றுக்கொண்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி அவங்க கையில ஆட்சி வந்தவுடனே இதை அமுல்படுத்தினாங்க. மக்காவில் இருக்கும்போது திருடனை கையை வெட்டினாங்க, அமையல வெட்டல, ஆர்டர் வரவும் இல்லை. மதீனாவுல வந்த பிறகு என்ன செஞ்சாங்க? ஆட்சி அமைச்சாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க? அந்த குற்றவியல் சட்டங்களை அமுல்படுத்தினாங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன செய்யணும்னு கேட்டா, Islam த்தின் பக்கம் மக்களை நீங்க அழைக்கணும், அதான் உங்க வேலை. எல்லாரும் Islam த்தை ஏற்றுவிட்டால், அல்ல ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுகிற அளவுக்கு மக்கள் ஏற்றுவிட்டால், அதன் அடிப்படையில் ஒரு ஆட்சி அமைந்தால் அப்பதான் என்ன செய்ய முடியும், இதை செய்ய முடியும். அதுக்குன்னு வேலை செய்ய சொல்லி எங்கேயும் சொல்லப்படல. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய ஆட்சி அமைக்க போறோம் என்கிற அந்த வாதம் இஸ்லாமிய பிரச்சாரத்துக்கு முதல் எதிரான வாதம். இஸ்லாமிய வளர்ச்சியை முதல்ல எது தடுக்கும்னு கேட்டா, நாங்க இஸ்லாமிய ஆட்சி உண்டாக்க போறோம்னு என்னைக்கு பேசுறீங்களோ அன்னைக்கு அடுத்தவன் நீங்க வரமாட்டான். அவன் என்ன நினைப்பான், ஓஹோ இவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறாங்களா அப்படின்னு Islam த்துக்கு வருவானா? நீங்க நல்ல கொள்கை வாப்பான்னு கூப்பிட்டா வருவான். ஓ நம்மளும் இது வரைக்கும் நம்ம ஆண்டுகிட்டு இருக்கிறோம், ஆண்ட பரம்பரை. இப்ப இவங்க ஒரு கூட்டத்தை போட்டு என்ன பண்றாங்க, ஆட்சியை பிடிக்கிறதுக்குள்ள இவங்க வந்து பிளான் பண்றாங்க அப்படின்னு பெரும்பான்மை மக்கள் உங்களை பத்தி நினைச்சா இதுல வருவானா? நம்மள்ட்ட ஆட்சி தக்கணும்னு அவன் நினைக்குவானா? நம்மள இருந்து டிரான்ஸ்பர் ஆகி வேற ஒரு சமுதாயம் ஆளணும்னு அவன் நினைக்குவானா? அப்ப நீங்க இஸ்லாமிய ஆட்சி அமைக்க போறோம்னு நபிமார்கள் சொல்லி இருப்பார்களே ஆனால் Islam த்துக்கு ஒருத்தன் வந்திருக்க மாட்டான். நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அப்ப ஒருத்தன் வரமாட்டான். நீங்கள் இதை போய் அவன்கிட்ட சொன்னீங்கன்னா அவன் செய்வான், அப்ப நாங்க இந்து ராஜ்யத்தை கொண்டு வரோம்னு அவன் சொல்லுவான். இந்து ராஜ்யத்தை கொண்டு வரோம்னு அவன் சொல்லுவான், அது ஈடுபடுமா? அவனிடத்துல இஸ்லாமிய ராஜ்யத்தை கொண்டு வரோம் நீங்க சொல்றது அவனிடத்துல ஈடுபடுமா?
நீங்க சொல்ற உங்கள்கிட்ட வேணா போட்டுக்கலாம். நீங்க மட்டும் நினைச்சு கொண்டு வர முடியுமா ஒரு நாட்டுல ஆட்சியை? மெஜாரிட்டி இருந்தா தானே ஒரு நாட்டுல ஆட்சி மாற முடியும். மைனாரிட்டி வச்சுட்டு ஆட்சி மாறுற காலம்லாம் இனிமே மலையேறி போச்சு. ஒரு நாட்டில் ஆட்சி உருவா மாற்றம் ஏற்படுறதா இருந்தா அங்க உள்ள பெரும்பான்மையான மக்கள் அதை எதிர்க்காம இருக்கணும். அப்பதான் ஆட்சி உண்டாக முடியும். பெரும்பான்மை எதிர்த்துட்டாங்கன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. இது ஒரு யதார்த்தமான விஷயம். அதனால இஸ்லாமிய ஆட்சி அமைக்க போறோம் என்பது ஒரு பிரச்சாரம் இல்லை Islam த்துல. இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்க போறோம்னு சொல்லக்கூடிய அந்த கருத்து இருக்கு பாருங்களேன், அது ஒரு கான்செப்டே கிடையாது Islam த்துல. அப்படி ஒரு டைப்பே இல்லை, அப்படி ஒரு பிரச்சாரமும் அப்படி ஒரு கருத்து உருவாக்கமும் கிடையாது. இதை விளங்கிக்கிறேன். அடுத்தது என்ன, இந்த இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்க போறோம்னு சில இயக்கங்கள் வந்து அந்த கருத்துக்களை விதைத்தார்கள். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் இந்த கருத்து விதைக்கப்படுது. நபிகள் நாயகம் காலத்தில் இருந்து 1200 ஹிஜ்ரி வரைக்கும் இஸ்லாமிய ஆட்சியை உண்டாக்க போறோங்கிற ஒரு கருத்து வரவே இல்லை. எகிப்துல சில கூட்டங்கள் உண்டாகி இஸ்லாமிய ஆட்சி தான் நம்ம Islam த்தினுடைய கான்செப்ட் 200 வருஷத்துக்கு முந்தி மாற்றி அந்த நோய் நம்ம சமுதாயத்துக்கு பிடிக்கப்பட்ட பிறகு பல இயக்கங்கள் நம்மளை கவரக்கூடிய வகையில் இளைஞர்களுக்கு கவர்ச்சியா இருக்கும். இஸ்லாமிய ஆட்சி உண்டாக்க போறோம், நம்ம ஆட்சி வரப்போகுது இப்படின்னு இதுக்காக வேண்டி என்ன பண்ணிட்டாங்க, இதை ஒரு கான்செப்டா எடுத்துக்கொண்டு பேசப்பட்ட வரலாறு நீங்க எடுத்து பார்த்தா 200 வருஷத்துக்கு முந்தி இப்படி ஒரு கருத்தை யாரும் சொன்னது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்து 1200 ஆண்டுகளாக இஸ்லாமிய ஆட்சி உண்டாக்கணும், இஸ்லாமிய ஆட்சி உண்டாக்கணும்னு சொல்லி வேற நாடுகள்ல போய் அப்படி பிரச்சாரம் பண்ணாங்களா? வாய்ப்பு வந்தா உண்டாக்கிட்டாங்க. வாய்ப்பு ராணுவத்தின் மூலமா உண்டாக்குவாங்க, மக்கள் கருத்து அதிகமா வரும் பொழுது உண்டாயிருக்கும். அப்படி இருக்குமே தவிர அதையே இலக்காக அதையே லட்சியமாக கொண்டு செஞ்சாங்கன்னா செய்யல. இன்னொன்னு பார்க்கணும், யார் ஒருத்தர் ஒரு திட்டத்தை முன்வைக்கிறாரோ அந்த திட்டத்தை அடைவதற்குரிய வழிகாட்டுதலையும் சேர்த்து வைக்க வேண்டும். அதுதான் உண்மை சொல்றாங்கன்னு அர்த்தம். நீ வந்து இஸ்லாமிய ஆட்சின்னு பேசக்கூடியவன் எல்லாம் பாத்தீங்கன்னா அவன் அப்படியே கனவுல மிதக்க வச்சு நாளை கழிச்சு இஸ்லாமிய ஆட்சி வந்துருங்கிற மாதிரி பேசுவாங்க. நம்மள இஸ்லாமிய ஆட்சி என்ன நினைப்பான், ஓஹோ அடுத்த வாரம் இஸ்லாமிய ஆட்சி வரப்போகுது போல இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி என்ன செய்யறது, மக்கள்கிட்ட போய் நான் கேட்கிறேன், இஸ்லாமிய ஆட்சி வரணும் என்றால் வழி சொல்லு, எப்படி எப்படி வருங்கிற அந்த வழியை சொல்லு, அதுக்குரிய முயற்சி என்ன பண்ணணும் அதை சொல்லு. எவனா சொல்லியிருக்கான இப்படிதான் பேசுறாங்க. அட என்னடா இஸ்லாமிய ஆட்சி உண்டாக்குறதா இருந்தா ஒண்ணு சொல்லு, என்ன சொல்லணும், நாங்கள் இந்தியாவில் நாங்க 10% இருக்கிறோம், மத்தவங்க 90 இருக்கிறாங்க, நாங்க என்ன செய்ய போறோம், அவங்க அவ்வளவு பேரையும் Islam த்துல சேர்த்து நாங்க மெஜாரிட்டி ஆயிட்டு அதுக்கு போக போறோம், அதுக்கு என்ன இருக்கு வழிமுறை அப்படின்னு காட்டு, அப்படி ஒரு ஆட்சி அமையும். இப்ப நம்ம ஒரு 60 ஆயிட்டோம்னு சொன்னா மத்தவங்க 40 ஆயிட்டாங்கன்னு சொன்னா அந்த 60ம் சேர்ந்து ஒரு ஆட்சியை மாத்தினா அப்படி அப்படி சொல்லு. இது ஒரு செயல் திட்டம் நான் ஒத்துக்கிருவேன். அதுக்கு என்னென்ன பிளான் பண்ணிருக்கேன்னு சொல்லு, அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இஸ்லாமிய ஆட்சி உண்டானால் நல்லதுதான் உலகத்துக்கு. அது உண்டாவதற்கு இஸ்லாமிய ஆட்சியிலே பேசிட்டு இருக்க கூடாது, கொள்கையை பேசுங்க, அதை நோக்கி மக்களை கொண்டு வாங்க. நீங்கள் முஸ்லிம்களா இருக்கிற மாதிரி எல்லாரும் முஸ்லீம் ஆயிட்டா அது தன்னால உண்டாயிரும், தன்னால் அதான உண்டாகும் ரிசல்ட் அதானே. அப்ப Islam த்தை எடுத்து சொல்வதுதான் நம்ம மீது உள்ள கடமையே தவிர ஆட்சிங்கிற ஒரு அடிப்படையை நீங்க எப்ப சொல்ல ஆரம்பிக்கிறீர்களோ அது இஸ்லாமிய வளர்ச்சியை தடுத்து நாசமாக்கி நம்மளை வந்து சந்தேக அரசியலுக்கு தான் இவங்க வர்றாங்க, இவங்க நம்மளை மறுமைக்கு கூப்பிடல, இவங்க ஆள்வதற்கு பிளான் பண்றாங்க அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு சேருவானா? அதை உண்டாக்கி தடுத்தவர்கள் இவர்கள். இஸ்லாமிய ஆட்சின்னு சொன்னதுனாலதான் ராமகோபாலன் வந்தார்கள். இஸ்லாமிய ஆட்சி நீங்க பேசுனதுனாலதான் இந்துத்துவாக்களுக்கு ஒரு தளமும் ஒரு பேசும் கிடைத்தது. நீங்கள் மறுமைக்கு வாங்க, நல்ல கொள்கைக்கு வாங்க, நீங்க சொர்க்கத்தில் இருக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா உங்க ஆன்மீகத்துக்கு கூப்பிடுறாங்களா, அது பரவாயில்லையே அப்படின்னு நினைக்குவான். ஆட்சியை பிடிக்க கூப்பிடுறாங்க, நம்மளே மிதிப்பாங்க, நினைப்பனா இல்லையா? முன்னாடி இவங்க ஆட்சியை பிடிச்சா நம்மளே மிதிப்பாங்களே. அப்ப நீங்க எது கூப்பிடுறீங்க? கூப்பிடுறது தப்பா இருக்குது, எப்படி வருமா? வளர்ச்சி நின்றது காரணம் இஸ்லாமிய ஆட்சிங்கிறது மாதிரி Islam த்தை அழிக்கிற கோஷம் வேற எதுவும் கிடையாது. அது விளங்கி.